யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மாணவி குமாரசாமி கிருசாந்தியின் 28வது நினைவேந்தல் நிகழ்வு இன்று மாலை செம்மணி பகுதியில் நடைபெற்றிருந்தது. இதன்போது செம்மணி படுகொலையில் செய்யப்பட்ட அங்கு புதைக்கப்பட்ட ஏனையவர்களுக்கும் நினைவு கூறப்பட்டு அவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டிருந்தது. செம்மணி படுகொலை நினைவேந்தல் பேரவையின் தலைவர் கிஷோர் தலைமையில் இன்று மாலையில் இந்த நினைவேந்தல் நடைபெற்றிருந்தது. இந்த நினைவேந்தலில் சாவகச்சேரி பிரதேச சபையின் முன்னாள் உபதவிசாளர் மயூரன் உள்பட்ட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். 1996ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி 18 வயதுடைய யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தி வீதியால் சென்று கொண்டிருந்த போது செம்மணி பகுதியில் இராணுவத்தினரால் வழிமறைத்து பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். கிருசாந்தியை செம்மணி இராணுவ முகாமில் தடுத்து வைத்திருந்ததை பிரதேச மக்கள் அவதானித்தை அடுத்து மாணவியின் தாயாரிடம் கூறியுள்ளார்கள். இதனையடுத்து மாணவியின் தாயாரான ஆசிரியை குமாரசாமி ராசம்மா, மாணவியின் சகோதரன் குமாரசாமி பிரணவன் மற்றும் மாணவியின் வீட்டுக்கு அயல் வீட்டில் வசிக்கும் தென்மராட்சி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் உதவியாளராக கடமையாற்றிய சிதம்பரம் கிருவாமூர்த்தி ஆகியோர் மாணவியை தேடிச் சென்று செம்மணி இராணுவ முகாமில் விசாரித்துள்ளார்கள். இதனையடுத்து மாணவியை தேடிச் சென்ற மூவரையும் இராணுவத்தினர் படுகொலை செய்ததாகவும் கூறப்படுகின்றது. அன்றைய தினம் நள்ளிரவு படுகொலை செய்யப்பட்ட நால்வரின் உடல்களை செம்மணி பகுதியில் உள்ள வயல்வெளியில் புதைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுண்டுக்குழி மகளிர்கள் கல்லூரியிலே உயர்தர மாணவியாக இருந்த மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி அவர்கள் இந்த இடத்திலே அன்றைக்கு யாழ்ப்பாணத்தை ஆக்கிரமித்திருந்த இராணுவத்தினரால் வழிமறிக்கப்பட்டு கொடூரமாக பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் இந்த இடத்திலே இராணுவத்தினரால் கடத்தப்பட்டதை அறிந்த அவரது தாயார் மற்றும் அவரது சகோதரர், அதோடு அவரது அயல் வீட்டு அயலவர் உட்பட இந்த கிருசாந்திக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி இந்த இதிலே இருந்த முகாமுக்கு வந்து கேட்க முற்பட்ட வேளை அவர்களையும் கொடூரமாக கொலை செய்து இந்த செம்மணி பகுதியிலே புதைத்திருந்தார்கள். இன்றைக்கு அந்த சம்பவம் இடம்பெற்று 28 ஆண்டுகள் கடந்துள்ளது. நாங்கள் முதன் முதலாக கடந்த 2014ஆம் ஆண்டு கிருசாந்தினுடைய 21வது ஆண்டு நினைவு தினத்திலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் இந்த நினைவேந்தலை அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக கிருசாந்தியினுடைய புதைகுழி இந்த செம்மணி பகுதியிலே தோண்டப்பட்ட பொழுதுதான் இந்த மண்ணிலே சுமார் 600 வரையான அந்த நேரம் யாழ்ப்பாணத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்ட பலரது உடல்கள் என்று சந்தேகிக்கப்படக்கூடிய 600 வரையான எலும்புக்கூடுகள் இங்கே தோண்டப்பட்டிருந்தன. அந்த நேரத்திலே உலக அளவிலேயே செம்மணி புதைகுழி பற்றி பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. ஆகவே கிருசாந்தி, அவரது உறவினர், தாய், சகோதரர், அவரது அயலவர் உட்பட இந்த மண்ணிலே கொன்று குமிக்கப்பட்ட எங்களது உறவுகள் சுமார் 600 வரையான உறவுகளை நினைவேந்தி இன்றைய தினம் இந்த நினைவேந்தலை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இந்த வேளையிலே இந்த நினைவேந்தலை ஆரம்பிக்கும் முகமாக பிரதான ஈகை சுடரை ஏற்றுமாறு அந்த வேளையிலே 95ஆம் ஆண்டுகளிலே கடத்தப்பட்டு காணாமல் போய் இருந்த தனது உறவினர் ஒருவரும் அந்த வேளையிலே இங்கே காணாமல் போயிருந்தார். ஆகவே அவரது சகோதரரும் முன்னாள் சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய உபதவிசாளரும் சமூக செயற்பாளருமான மயூரன் அண்ணன் அவர்களை இந்த பிரதான ஈகைச்சுடரை ஏற்ற அழைக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து மலரஞ்சலியை செலுத்த வருமாறு சாவகச்சேரி நகரசபையின் இன்னொரு முன்னாள் உபதவிசாளரும் சமூக செயற்பாளருமான அண்ணன் ஜோகேஸ்வரன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். அதனைத் தொடர்ந்து அனைவரும் மலரஞ்சலி.
இன்றைய நாள் எங்களுடைய சகோதரி கிருசாந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு 28 ஆண்டுகளை கடந்து நிற்கின்ற இன்றைய நாளில் அவருடைய அஞ்சலி நிகழ்வுக்காக இன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையில் 1996ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சுண்டுக்குழி பாடசாலை மாணவி கிருசாந்தி அவர்கள் வழிமறிக்கப்பட்டு கொடூரமான பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட இந்த நிகழ்வை அயலவர்கள் கண்டுற்றதால் அவரது தாயாரும் அவருடைய சகோதரன் அயல் வீட்டார் இணைந்து அது தொடர்பாக இந்த ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரிடம் தன்னுடைய பிள்ளை தொடர்பாக வினவி கேட்டபோது அவர்கள் அனைவரும் அடித்து கொல்லப்பட்டு இந்த செம்மணி பகுதியிலே புதைக்கப்பட்டார்கள். அந்த புதைக்கப்பட்ட நீதியான ஒரு இதுவரையில் நீதியான எந்த விதமான அந்த நடவடிக்கைகளும் நடைபெறவில்லை. எனினும் இராணுவத்தினருக்கு அந்த இடமாற்றங்களை வழங்கி அல்லது பொது மன்னிப்புகளை வழங்கி இந்த அரசாங்கம் தன்னுடைய அந்த கோரத்தனத்தை காட்டி நிற்கின்றதை தவிர நீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. அது மாத்திரமல்ல, இது இந்த இடத்திலே அந்த கால பகுதியில் 1996, 97 அந்த மாதிரியான காலப்பகுதியில் இராணுவத்தினர் கடுமையான யுத்தகளமாக அதேபோல் ஆக்கிரமிப்பு பிரதேசமாக இந்த பிரதேசம் காணப்பட்ட போது சுமார் 600க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பகுதியில் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருந்ததை அந்த அந்த எதிர்வந்த காலங்களில் இது செம்மணி புதகுழி தோண்டப்பட்டிருக்கும் போது கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்டவர்களது எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டன. ஓரிரண்டு புதைகுழிகள் தான் கண்டுபிடிக்கப்பட்டன. எனினும் எவ்வாறான எத்தனை புதைகுழிகள் இது போன்ற புதைகுழிகள் இருக்கின்றன என்று இதுவரையில் யாருக்குமே தெரியாது. ஆனாலும் இந்த நீதியற்ற மிக வன்மையான கொடுமைகளை நடாத்தி இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினர் இவ்வாறான செயல்களை செய்த, ஈன செயல்களை செய்த இந்த இராணுவத்தினர் நிச்சயமாக ஆண்டவனால் தண்டிக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை கூறி இந்த அநீதியான முறையில் படுகொலை செய்யப்பட்ட இந்த மாணவி மாணவி மற்றும் அவரோடு அந்த காலப்பகுதியில் இந்த மண்ணுக்காகவும் இந்த மண்ணில் புதைக்கப்பட்ட அல்ல கொலை செய்யப்பட்ட அனைத்து எங்களுடைய உறவுகளுக்கும் அஞ்சலி செலுத்தி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ம் ம் சரியா.
சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியிலே மாணவியாக கல்வி கற்றுக் கொண்டிருந்த
ப்ரோக்ராம் எடுக்கிறேன் முடிக்க.
செல்வி கிரிசாந்தி குமாரசுவாமி அவர்கள் கடந்த 1996ஆம் ஆண்டு பாடசாலைக்கு சென்று பரீட்சை எழுதிவிட்டு அதற்கு பின்னர் ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய வாகனத்தினால் மோதி கொலை செய்யப்பட்ட ஒரு சக மாணவியினுடைய மரணச் சடங்கிலே கலந்து கொண்டு அந்த வேதனையோடு திரும்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த வீதியெங்கும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய காவலர்களை கடந்துதான் செல்ல வேண்டும். இந்த நாவல்குழி இந்த செம்மணி பகுதியிலே வைத்து அவர் வழிமறிக்கப்பட்டு இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு பல இராணுவத்தினரால் மிக கொடூரமான முறையிலே பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கொடூரமான முறையில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவரோடு அவரை தேடிச் சென்ற அவருக்கு அந்த சம்பவத்திற்கு பிற்பாடு அவரை தேடிச் சென்ற உறவினர்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று 28 ஆண்டுகள் நிறைவடைகின்றது. இந்த கிரிசாந்தியினுடைய சம்பவம் தொடர்பாக, கிரிசாந்தி அவர்கள் காணாமல் போனமை தொடர்பாக தொடர்ச்சியாக சமூக ஆர்வலர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சியின் பயனாக பல சட்டத்தரணிகளை அணுகி இந்த விடயத்தை ஒரு பேசு பொருளாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போதும் கூட பலரும் அச்சத்தின் காரணமாக வெளிவராமல் இருந்த நிலையில் எங்களுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் ஒரு பிரபல சட்டத்தரணியுமாக இருந்த மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்வந்து இந்த வழக்கை கையில் எடுத்திருந்தார். அவர் இந்த வழக்குக்குள்ளே வந்த பிற்பாடு இந்த வழக்கில் இந்த கிரிசாந்தி கொலை மற்றும் இந்த பிரதேசத்திலே காணாமல் போன பல ஆயிரக்கணக்கானவர்கள் தொடர்பான விடயங்கள் வெளிவரத் தொடங்கியது. அந்த விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அதோடு சம்பந்தப்பட்டு கைது செய்யப்பட்ட சிங்கள இராணுவத்தினர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்டவர்களை தாங்கள் கைது செய்து சித்திரவதை செய்து இந்த பகுதிகளிலே புதைத்திருப்பதாக அவர்கள் வாக்குமூலம் அளித்திருந்தார்கள். ஆனால் யாழ்ப்பாண குடாநாட்டிலே பல ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமல் போன நிலையிலே 600 பேருக்கு மட்டும்தான் ஓரளவுக்கு இதுக்குள்ளே புதைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த விசாரணைகள் ஒரு கட்டத்திலே முடக்கப்பட்ட காரணத்தினாலே அந்த முழு உண்மைகளும் வெளிவரவில்லை. அந்த வகையிலே உண்மையிலே இந்த சம்பவம் கூட வெளிவராமல் முற்றுமுழுதாகவே மூடி மறைக்கப்பட்டிருக்கும். மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் இந்த விடயத்திலே முன்வந்து செயல்பட்டதன் காரணமாக.